வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட dear தான் பார்க்க போகிறோம். எட்டு மணியுடைய ரிசல்ட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த மூணு ரிசல்ட் என்ன ரிசல்ட் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். மூணு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்சு சரிங்களா எட்டு, இது வந்து நமக்கு ஒரு ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் எழுபத்தி ஆறு முப் முந்நூற்றி பன்னெண்டு சரிங்களா. அதே மாதிரி ஜீரோ அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு சரிங்களா. சரிங்க, இப்போ நமக்கு வந்து வின்னிங் வந்துச்சா வரலைன்னா ஆறு மணிக்கு வரல. அதான் உண்மையான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி டோட்டலாகவே டைஸ் மாறிடுச்சு. ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு மணி ரிசல்ட்டு மட்டும்தான் டோட்டலாக மாறிட்டு இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஆறு மணி ரிசல்ட், நேற்று ஆறு மணி ரிசல்ட் மாறிடுச்சு, இன்றைக்கும் நமக்கு ஆறு மணி ரிசல்ட்டு மாறிடுச்சு. அப்போ எட்டு மணி ரிசல்ட்டு நமக்கு கரெக்டாக வரும் சரிங்களா. அப்போ எட்டு மணி ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் என்னங்கிறது நான் பார்த்துருவோம் சரிங்களா. நமக்கு ஆறு மணிக்கு சூப்பராக வந்திருக்கணும், பட் டைஸ் மாறி எட்டு மணி ரிசல்ட்டு நமக்கு மாறிடுச்சு சரிங்களா. எப்பயுமே வந்து ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ரெண்டு ரிசல்ட் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ரிசல்ட் ஒரு மாதிரி தனியாக இருக்கும் சரிங்களா. அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம் சரிங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்சு எட்டு, அதே மாதிரி எழுபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று ரெண்டு, அதாவது முந்நூற்றி பன்னெண்டு, அதே மாதிரி ஜீரோ அறுபத் ஜீரோ ஆறு ஏழ்நூற்றி எழுபத்தி ஆறு சரிங்களா. இதை பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம் சரிங்களா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நமக்கு லாஸ்ட்டில் கடைசிக்கு வந்து ஒரு போர்டாவது நமக்கு வின்னிங் நம்பர் வந்துடும், மாற்றமே இல்லை சரிங்களா. அதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு சி போர்டு இன்றைக்கி மேட்ச் ஆகுது. இதில் வந்து போன டைம் வந்து நமக்கு சி போர்டு மேட்ச் ஆகலை. ஏன்னா நம்ம வந்து கொடுத்த நம்பர் வேறு, உங்களை அடித்த நம்பர் வேறு. நம்ம கொடுத்த மாதிரி வேறு மாதிரி கொடுத்தோம், ஆனால் வேறு நம்பர் தான் வந்துச்சு. இதில் சி போர்டு மேட்ச் ஆகலை. நம்ம எந்த நம்பர் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வரோமோ அந்த நம்பர் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா வரும், வராமல் போகாது. இந்த ஆறு மணி ரிசல்ட்டு, அதாவது நேற்று ஆறு மணி ரிசல்ட் எப்படி மாறிச்சோ அதே மாதிரி இந்த ஆறு மணி ரிசல்ட்டு மாறிடுச்சு சரிங்களா. நேற்று ஆறு மணி ரிசல்ட்டும் நமக்கு மாறி தான் வந்துச்சு, அதே மாதிரி இந்த ஆறு மணி ரிசல்ட்டும் மாறி தான் வந்துச்சு சரிங்களா. அப்போ நமக்கு நம்ம எட்டு மணி ரிசல்ட்டு நமக்கு மேட்ச் ஆகும். நேற்று வந்து நேற்று அறுநூற்றி எண்பத்தஞ்சு எட்டு நாலு இல்லையா, அது எப்படி மேட்ச் ஆச்சோ அது மாதிரி மேட்ச் ஆயிரும் சரிங்களா. அதனால் நமக்கு கொடுக்குறோம், தைரியமாக கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்கும் சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அமையிருக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம் சரிங்களா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மறுபடியும் ஒரு ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்ப ஏழாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி வந்தாலும் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் திரும்ப வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது சரிங்களா. எப்படிங்க நீங்கள் திரும்ப வந்து அதே மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுமா அப்படின்னா இல்லை. முந்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற அந்த நம்பரை க கணக்கில் எடுக்க போதும் கண்டிப்பாக ரெண்டு நம்பரையும் வச்சு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறதுனா ஜென்ரேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடச்சுன்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே ஒன்றே ஒரு ஒன்றே ஒன்று தான், ஆறு ஏழு, ரெண்டே நம்பர் தான். நீங்கள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இங்கே ஒரு ஆறாம் நம்பர், இங்கே ஒரு ஆறாம் நம்பர், இங்கே ஒரு ஏழாம் நம்பர், ரெண்டே ரெண்டு ஆறு ரெண்டு ஏழு, இது மட்டும்தான் ஃபுல் ரிசல்ட். அஞ்சு நம்பர்லேயும் ஃபுல் ரிசல்ட்டாக தான் வந்துச்சு சரிங்களா. வேறு எதுவும் வரல. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஆறாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப ஒரு ஏழாம் நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா எடுங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பர் மறுபடியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் ரொம்ப மேட்ச் ஆகுது. மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? மூணாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா முந்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற ஆறு மணி ரிசல்ட், ஒரு மணி ரிசல்ட் இல்லையா? அந்த ஒரு மணி ரிசல்ட்டை கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு ஒன்று ரெண்டுன்னு வருது இல்லையா? அதை பேஸ் பண்ணி நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஆறு மணிக்கும் மூணாம் நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி வரணும். நீங்கள் ஆல் போர்டில் போட்டாலுமே ஓரளவுக்கு சிறப்பாக வின்னிங் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. மூணாம் நம்பர் நம்ம கணக்கில் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் சி போர்டு எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஆறுக்கு எட்டுன்னு தான் வரும் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு பாருங்கள். நான் போட்ட வரைக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். சி போர்டு எட்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு எட்டாம் நம்பர். சரிங்களா? எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பரும், ஏன்னா உங்களுக்கு ஆறுக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டைஸு மாறுறதுனால தான் நமக்கு மாறுமே தவிர மற்றபடி நம்ம எடுக்கிற நம்பர் பக்காவாக வந்து உட்கார உட்காராமல் போகவே போகாது. சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து ஒரு டைஸ் மாறுது அப்படின்னா ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வர்டு ரெண்டுமே ரெண்டு மெத்தட் வந்துருப்பாங்க. அந்த ரெண்டு மெத்தடில் ஏதோ ஒரு மெத்தட் மாறுமே தவிர மற்றபடி உங்களுக்கு வின்னிங் நம்பருங்கிறது மிஸ்ஸே ஆகாது. நம்ம கொடுக்குற நம்பர் கடைசியில் உங்களுக்கு ஒரு நம்பராக வந்து மிச்சமாகி கண்டிப்பாக ஒரு நம்பர் வந்து வின்னிங் வந்துருமே தவிர வராமல் போகாது. அந்தளவுக்கு தெளிவாக கொடுப்போம், அந்தளவுக்கு தெளிவாக எடுப்பேன். டைஸ் மாறிடுச்சு அப்படின்னா எனக்கு எதுங்க பாருங்களேன், இப்போ ஒன்றும் இல்லைங்க. டைஸ் மாறிடுச்சுன்னா இப்போ நான் ரெண்டாம் நம்பர்னு கோட் பண்ணாலும் அது ஏழாம் நம்பராக மாறிடும். புரியுதுங்களா? டைஸ் மாறினா நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? அப்போ ஆறு மணிக்கு கொடுத்தாலே நம்ம வந்து என்ன கொடுத்தோம்? ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம். ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தா அது என்ன வந்துச்சு? ஏழாம் நம்பர் வந்துச்சா? அதுலேயே ஆறாம் நம்பர் கொடுத்தான். நான் என்ன பண்ணேன், அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா இல்லையா? அறுபத்தி ரெண்டு. இப்போ அது அறுபத்தி ரெண்டு என்னவா மாறி வந்திருக்கு? எழுபத்தி ஆறாக மாறி வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த ரெண்டாம் நம்பர் அப்படியே ஏழாம் நம்பரை மாறி வந்திருக்கு, அவ்வளோதான். அதுதான் சொன்னேன் நான். நம்ம என்ன கொடுத்தோன்னா காலையில் அறுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள், அதாவது ஆறு மணிக்கு கொடுக்கும்போது அறுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் வந்துச்சு, அவ்வளோதான் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இதை தான் நம்ம நேற்று ஆறு மணிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறு மணி ரிசல்ட்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான் சொன்னோம். ஆனால் மாறி வந்திருக்கு. சரிங்களா? அது மாதிரி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குற நம்பர் வந்து வரும். ஒரு நம்பர் வந்துட்டு ஒரு நம்பருடைய பவரில் மாறி வந்துடும், அவ்வளோதான். அந்தளவுக்கு தெளிவாக ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது கம்ப்யூட்டர். அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி நம்ம தெளிவாக வச்சுக்கிறோம். இல்லைன்னா சொல்ல முடியாது. டைஸு இந்த மாதிரி ஆடுனா இந்த மாதிரி வரணும் அப்படின்னு கணக்கு வந்துருக்கு. அந்த அதை தாண்டி டைஸ் வந்து உருட்டும் போது டைஸ் மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு அது மாறி தான் வரும். அது ஃபார்வேர்டில் போகுதா இல்லை ரிவர்ஸில் போகுதா, அதான் அதான் மேட்ரு. இப்போ நம்ம ஒரு கணக்குன்னா நம்ம ரெண்டாம் நம்பர் கணக்கில் வருது அப்படின்னா ரெண்டாம் நம்பர் கொடுப்போம். அந்த பா பா மாறும்போது உங்களுக்கு ஏழாம் நம்பர் மாறிக்கும். ஆனால் ஒரு நம்பர் வந்துடும். எப்படி இருந்தாலும் ஒரு நம்பர் வந்து ரெகுலராக வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர், அது ரெகுலராக வரக்கூடிய நம்பர் வந்துகிட்டே இருக்கும். அது மாற்றி மாறவே மாறாது. ஆனால் ஒரு நம்பர் தான் நமக்கு இங்கே சிக்கலாக இருக்குது.
அது ரிவர்ஸாக ஃபார்வேர்டாக அதுதான். அதுவும் ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டு நம்பரையும் சேர்த்து கொடுத்துருவேன், ரெண்டு நம்பரையும் சேர்த்து கொடுப்பேன், அப்படி வரும். அதே தான் இன்றைக்கும் கொடுத்துருக்கேன், ரெண்டு நம்பரையும் சேர்த்தே கொடுத்துருக்கேன். இந்த ட்ராவில் நமக்கு வின்னிங் வரணுங்கிறதுக்காக அந்த கணக்கை தான் ரெண்டாம் நம்பரும் சேர்த்து கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? இப்போ வந்து நமக்கு ரெண்டு நம்பருமே கொடுத்துருக்கேன், எட்டும் கொடுத்துருக்கேன், மூணும் கொடுத்துருக்கேன், ஏழும் கொடுத்துருக்கேன், ரெண்டும் கொடுத்துருக்கேன். அப்போது இந்த ட்ராவில் நமக்கு வின்னிங் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் எனக்கு ஒரு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு நம்பர் வருது. அதே மாதிரி முந்நூற்றி ஐம்பத்தி எட் ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வருது. இதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்னன்றதை பார்த்துருவோம். இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எந்த நம்பர் வச்சா நம்ம வின்னிங் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இல்லைங்க நீங்கள் கொடுக்குற நம்பர் எனக்கு மூணே நம்பர் மட்டும்தாங்க வேணும், அதிகமாக நம்பர் வேண்டாங்க, எனக்கு பாசிபிள் இல்லைங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்று சிம்பிளான மெத்தடு, நீங்கள் ஒரு டைம் தான் செலவு பண்ண போகிறீங்க. ஒரு மாதத்துக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற ஒன்று கட்டுங்க. இதை வந்து வெறும் போஸ்ட்டு போட்டுருவோம், இல்லை ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு கட்டினீங்கன்னா வீடியோ போட்டுட்ருவோம். நீங்கள் பாட்டுக்கு ஒரு டைம் நீங்கள் வின்னிங் எடுத்தாலுமே உங்களுக்கு அந்த காசு கிடச்சிரும், அதுக்கு மேலே கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் டக்குன்னு மேட்ச் ஆகி இல்லை ஒரு சி போர்டு இந்த கட்டுங்க, சி போர்டு ஒரு பத்து செட்டு கட்டுங்க, பாஞ்சு செட்டு கட்டுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன் அப்படின்னா அப்போ வந்து கட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நான் கம்மியாக எடுப்பீங்க. எழுநூற்றம்பத்தொன்று தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு மேலே வந்துருமா? முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு மேலே தானே வரும். அப்போ நீங்கள் கொடுக்குற காசுக்கு வர்த்தான ஒரு விஷயம் தான் நான் செய்வேன். நம்ம கொடுத்து நிறைய வின்னிங் வந்து சி போர்டு அழகாக மேட்ச் ஆகிருக்கு, ஆல் போர்டு அழகாக மேட்ச் ஆகிருக்கு. மேட்ச் ஆகாமல் இருந்தால் நீங்கள் பார்க்க வர மாட்டீங்க இல்லையா? அப்போது நமக்கு மேட்ச் ஆகுது, நமக்கு கரெக்டாக கொடுக்குறோம், அருமையாக வின்னிங் வருது. சரியா? அப்போ நீங்கள் வந்து இன்னுங்க எனக்கு ரொம்ப கம்மியாக கொடுங்க, நான் ஆல் போர்டு மட்டுமே போட்டு இல்லைங்க சி போர்டு மட்டுமே போட்டு எடுக்கிறேன் அப்படின்னா இதுக்கான ஒரு ஆப்ஷன் நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணலாம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், முந்நூற்றி தொண்ணூற்றொம்பதுன்னு கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அருமையாக நம்ம ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவோம். நான் தான் திரும்ப சொல்கிறேன், இது கால்குலேஷன் மெத்தேடு கிடையாது, முழுக்க முழுக்க கம்ப்யூட்டரில் போட்டு ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான் சொல்கிறேன் நான். புரியுதா? புரிகிற மாதிரி சொல்லணும்னா இது மற்றவங்க மாதிரி கெஸ் பண்ணி கொடுக்குறது கிடையாது. நம்ம கெஸ் ப்ளஸ் இருக்கும், ஆனால் இருந்தாலும் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறோம், கம்ப்யூட்டரில் போட்டு ஜென்ரேட் பண்ணுறோம். அப்போ உங்களுக்கு சாஃப்ட்வேர்லாம் போட்டு தான் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போமே தவிர சும்மா கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அப்போ அதுக்கான ஒரு நம்ம வேல்யூ இருக்குது. இப்போ சாஃப்ட்வேர் போடணும், அதுக்காக நிறைய அப்டேட் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? இப்போ அதுக்கான வர்த்தான ஒரு விஷயம் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. நம்ம கொடுக்க போகிறது அதுவும் டியருக்கு மட்டும் தான் கொடுப்பேன். கேஎலுக்குலாம் சாஃப்ட்வேர் போடணும்னா ரொம்ப காசு செலவாகும், அதிகமாக முடியாது நம்மளால். சரிங்களா? இதுக்கு மட்டும்தான் நம்ம போட்டு இது வந்து ஓரளவுக்கு மூணு ரிசல்ட்டு நம்ம குறைஞ்சது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு போடலாம். கேஎலுக்குலாம் அப்படி இல்லை, வருஷ கணக்காக போடணும். அப்போ தான் அது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அதில் வந்து ஒரே ரிசல்ட்டு தான். ஆனால் இது மூணு ரிசல்ட் இல்லையா? அப்போ நம்பர் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் போட்டாலுமே நமக்கு எப்படி ஆகும், ஒரு மாதத்துக்கு கணக்கு தொண்ணூறு ரூபா ஆயிடுச்சு இல்லையா? இப்போ ஒரு நாலஞ்சு மாதம் போட்டாலுமே நமக்கு ஓரளவுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அது வருஷ கணக்காக போடணும். வருஷ கணக்கு போட்டால் தான் அது உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஆனால் இது அப்படி இல்லையே, ஒரு மூணு மாதம் போட்டாலுமே ஒரு மாதம் தொண்ணூறு ரூபான்னு கணக்கு வச்சிங்கன்னா மூணு மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? அதுவே கூட ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சா? சரிங்களா? அதுதான் சொல்கிறேன் நான். அந்த மாதிரி எடுக்கிறதுனால இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, ஈஸியாக நம்ம எடுத்துடுறோம். ஆனால் கேஎலுக்கு அப்படி எடுக்க முடியாது. நமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு போனோம்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ, முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு, அதுலேயே சம்திங் போயிடும், பாதி நாள் போயிடும், அவ்வளோதான் வரும். ஆனால் அது அப்படி கிடையாது. இது வந்து ஒரு மாதத்துக்கே தொண்ணூறு ட்ரா இருக்குது. அப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை ட்ரா இருக்குது? ஒரு வருஷம் தான், ஒரு ஆறு மாதம் போட்டாலுமே நமக்கு அதிகமான நம்பர் கிடைக்கும். அதை வச்சு ஈஸியாக ஜென்ரேட் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது ஆல் போர்டில். அதே மாதிரி எனக்கு ஒரு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.